வணக்கம். திருமணத்துக்கு பிறகு சுமங்கலி பெண்கள் கையில் சில பொருட்களை தானம் பெறுவது, அது மட்டுமல்ல தானம் கொடுப்பது கூடாது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சுமங்கலி பெண்கள் கொடுக்கக்கூடாத தானம் என்னென்ன தானம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம கலாச்சாரத்தில் பார்த்தோன்னா தானம் பெறுவதும் தானம் கொடுப்பதும் ரொம்பவே முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. தானம் கொடுப்பதால் நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் விலகும் அப்படின்னும், புண்ணியங்களை சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னும், மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்படும் சுமங்கலி பெண்கள் கைகளால் தானம் கொடுக்கும் பொழுது வீட்டில் செல்வமும் வளமும் பெருகும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அந்த வகையில் சுமங்கலி பெண்கள் சில பொருட்களை தங்க கையால் கொடுக்கவே கூடாது அப்படின்னும், அப்படி கொடுத்தா வீட்டில் ஐஸ்வர்யம் குறையும் அப்படின்னும் சில பொருட்களை கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா முகம் பார்க்கும் கண்ணாடி. சுமங்கலி பெண்கள் கையால் யாருக்குமே இந்த முகம் பார்க்கும் கண்ணாடி தானம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு பார்த்தோன்னா முகம் பார்க்கும் கண்ணாடி மகாலட்சுமியின் வசிப்பிடம் அப்படிங்கிறதுனால மற்றவங்கள்ட்ட கொடுக்கும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கும் ஐஸ்வர்யம் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவதாக சுமங்கலி பெண்கள் கொடுக்கவே கூடாத தானம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கத்தி, கத்திரிக்கோல், ஊசி இந்த மாதிரி கூர்மையான பொருட்களை யாருக்கும் தானம் வழங்கவே கூடாது அப்படின்னும், இது வீட்டிற்கு தரித்திரியத்தை உண்டு பண்ணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சுமங்கலி பெண்கள் துடைப்பத்தை மற்றவர்களுக்கு தானமாக வழங்கக்கூடாது அப்படின்னும், இப்படி செய்தால் பணப்பிரச்சனையை வீட்டிற்கு ஏற்படுத்தும் அப்படின்னும், வீட்டின் செல்வத்தை பிறருக்கு கொடுப்பதற்கு சமமாக மனதில் நினைத்து கொண்டு இந்த துடைப்பத்தை மறந்தும் கூட மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பொருள் சுமங்கலி பெண்கள் கொடுக்கக்கூடாத தானம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குத்து விளக்கு. கல்யாண வீடுகளில் பார்த்தோன்னா பரிசு பொருளாக குத்து விளக்கு கொடுக்கப்படுது. ஆனால் குத்து விளக்கு அப்படிங்கிறது சுமங்கலி பெண்கள் பிறருக்கு தானம் கொடுக்கவே கூடாது அப்படின்னும், இப்படி கொடுப்பதால் மகாலட்சுமியின் அருள் பரிபூர்வமாக கிடைக்காமல் போகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா சுமங்கலி பெண்கள் குங்குமச்சிமிழ், குங்குமம் போட்டு வைப்போம்ல, அந்த குங்குமச்சிமிழை மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கவே கூடாது. இப்படி கொடுப்பதால் தீராத கஷ்டத்தை அது உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுனாலும் அதற்கு பதிலாக குங்குமம் கொடுக்கலாம். ஆனால் குங்கும சிமிழை கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கிழிந்த துணிகளை தானம் வழங்கவே கூடாது அப்படின்னும், இப்படி செய்வதனால துரதிர்ஷ்டம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமான பொருள் உடைந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை மற்றவர்களுக்கு தானம் வழங்கவே கூடாது அப்படிங்கிறது தான் விதிமுறை. இந்த பொருட்களை மறந்தும் கூட மற்றவர்களுக்கு தானம் கொடுக்காமல் இருந்து நம் வாழ்விலும் நம் வீட்டிலும் ஐஸ்வர்யத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் பெருக்கிக் கொள்ளலாம். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் விலகப்பெற்று புண்ணியங்களை சேர்த்து கொள்ளலாம். சில பொருட்களை கொடுப்பதன் மூலம் அந்த பொருட்கள் என்னென்ன பொருட்களை தானம் கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தானம் அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணுங்கள். சுமங்கலி பெண்கள் கொடுக்க வேண்டிய தானம் என்னென்ன அப்படிங்கிறதையும் நான் அடுத்த பதிவில் போடுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.